மாணவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. தர்மம் செய் என்ற தலைப்பிலே சிந்திக்க இருக்கிறோம். எபிரேயர் பதிமூணு பதினாறுல தான தர்மம் செய்ய மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். தர்மம் செய்வது ஆதி சபைகளின் அடிப்படை பண்பாக அப்போஸ்தலர் நாலு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு, பதினொன்று இருபத்தி ஒன்பது, ரெண்டு கொரிந்தியர் எட்டு ரெண்டு, பிலிப்பியர் நாலு பதினாறு வேதம் பதிவு செய்கிறது. உணவு தானம், உடை தானம், இரத்த தானம், கண் தானம், உறுப்பு தானம் ஆகியவை மட்டுமல்ல, நம்மிடம் உள்ள பொருளாதாரத்தை தேவை அறிந்து ஜெபித்து பிறருக்கு கொடுப்பது தர்மம் செய்வது. தனி மனிதனாக கிறிஸ்துவை நமது சொந்த வாழ்வில் ஏற்றுக்கொண்டதற்கு பின்பாக நடக்கும் இந்த ஆசீர்வாதம் தர்மம். நான் முதல் குரானாவில் என்னுடைய எல்லா பணத்தையும் தர்மம் செய்துவிட்டேன். கர்த்தருக்கு மகிமையாக இதை சொல்லுகிறேன். இரண்டாவது கொரோனாவும் கூட அப்படித்தான். அதுக்கு பின்பாக கர்த்தர் என்னை நன்றாக நடத்தி வருகிறார். ஆம் அன்பானவர்களே, அநேக கிறிஸ்தவர்கள் பாடுகிற பாட்டு, எனக்கே பணம் இல்லைங்க, நான் எப்படிங்க அப்படின்னு சொல்லி. இருக்கும்போது கொடுப்பது ஆசீர்வாதம் என்றாலும் இல்லாத போது கொடுப்பது அது ஆசீர்வாதம். ஆம் அன்பானவர்களே, நமக்கு இல்லாத போது நாம் மற்றவர்களை நினைப்பது ஆசீர்வாதம். அதுவும் வேதம் சொல்லுகிற ஆசீர்வாதம். சிந்தியுங்கள். கிறிஸ்துவோடு சேர்ந்து வாழ்ந்து தர்மம் செய்வதை அடிப்படை பண்பாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். ஆண்டவர் எதிர்பார்க்கிற தான தர்மம் என்ற பண்பை பெற்று கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நடத்துவாராக.